அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 35 சென்ட் லேண்டுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் தானுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 பிட் இருக்குதுங்க. 1 ஏக்கரா 35 சென்ட் ஒரு பிட்டுங்க. 1 ஏக்கரா 90 சென்ட் ஒரு பிட்டுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தனித்தனி கம்பி வேலி போட்டு ரெண்டுமே தார் ரோடு பேஸில் வந்ததுங்க. நீங்கள் ஒட்டுக்கா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருமுங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக இப்போ எடுத்திங்கன்னா 3.25 ஏக்கரா வருமுங்க. இல்லை உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி 1.35 ஒரு பிட்டு இருக்குதுங்க. 1 ஏக்கரா 90 சென்ட் ஒரு பிட்டு இருக்குதுங்க. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு EB line ஒன்று வந்துருமுங்க. ஒரு போர் ஒன்று வந்துரு. கார்னர் சைட்டாக வருமுங்க. தெற்கு பார்த்து கிழக்கு பார்த்து கார்னர் சைட்டாக வருமுங்க. அருமையான பூமிங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.